ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஃபாரஸ்ட் PC SI க்கான வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ண நினச்சின்னா ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, 8122999971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை ரெஜிஸ்டர் பண்ணிங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட்கான டெஸ்ட் பேட்சஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ பிசிக்கான டெஸ்ட் பேட்ச் அவைலபிளாக இருக்குது, SI க்கான டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்ச் வேணும்னு நினச்சினா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்போ டெஸ்ட் பேட்ச் அவைலபிளோ இல்லை ஆன்லைன் கிளாஸோ ஆஃப்லைன் ஜாயின் பண்ணணும்னு நினச்சினாக்கா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷனை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தோன்னா ஸோ வனமகன், அதாவது ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேட்ச் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஜனவரி 15 ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரி 15 டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லும்போது 32 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். 32 கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர்ல கொடுத்த சிலபஸை பேஸ் பண்ணி எல்லா கொஸ்டின்ஸுமே நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் என்னக்கா சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா 60 கொஸ்டின் எக்ஸாம்பிள் கேட்க போறாங்க. சோசியல் சார்ந்த 55 கொள்கைகள் கேட்க போறாங்க. 20 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க போறாங்க. 15 கொஸ்டின் மேத்தமெட்டிக்ஸ் கேட்க போறாங்க. ஸோ என்ன சப்ஜெக்ட்ல எப்படி கொஸ்டின் கேட்கறாங்களோ அதே பேட்டர்ன் தான் இப்போ நம்ம வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரெடி பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்தோன்னா ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும், தமிழ் தகுதி தேர்வுமே உங்களுக்கு வந்து அடங்கியிருக்கும். எல்லாமே சேர்த்தானே இருப்பாங்க. ஒரு 3000க்கும் மேற்பட்ட கேள்விகள், 3000க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிடைக்குது. ஒருவேளை நான் காக்கி சட்டை அணி தான் சார் காவல்துறையிலேருந்து பணிபுரியணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி கிடையாது, அதனால நான் SI எக்ஸாம் எழுதலை. ஒருவேளை நான் ஹைட்டு கிடையாது சார், அதனால 1 சென்டிமீட்டர் கம்மியாக இருக்கேன், 2 சென்டிமீட்டர் கம்மியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ என்னால் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல யோசிக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னாக்க நீ வந்து ஹைட்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, 165 சென்டிமீட்டர் இருந்தால் கூட நீங்கள் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காக்கி சட்டை அணிந்து பணி புரியலாம். ஏன்னா அது TNFUSRC எழுதினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க. இந்த எக்ஸாம்ஸை இந்த வருஷம் TNPSC எடுத்து நடத்த போகிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்களும் காக்கி சட்டை அணிந்து பார்த்தீங்கன்னா பணி புரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா காவல்துறையில் போலீஸாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம என்ன பண்ணலாம், ஸோ அது காடுகளை பாதுகாக்கின்ற வனமகன் அந்த கான்செப்ட்லாம் பண்ணலாம், நம்ம வந்து வேலை செய்யலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான். இது இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் பார்த்தா ஜஸ்ட் 500 ரூபாய் தான். ஸோ ஏன்னா 3000க்கு மேற்பட்ட கேள்வி இருக்குது, 32 தேர்வுகள் இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு, முழு மாதிரி தேர்வு, திருப்புதல் தேர்வு, பாடத்திட்ட தேர்வுகள் எப்படி. ஸோ எல்லாமே பிளான் பண்ணி 32 தேர்வுகள் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதுக்கான அமௌண்ட் பார்த்தா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டெஸ்ட் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 500 ரூபாவை கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணுறதுக்கு 8122299971 இந்த நம்பருக்கு 500 ரூபாய் கூகுள் பே பண்ணிட்டு என்ன பண்ண, கூகுள் பேல ஃபோன் பண்ண பண்ணுங்க, வாட்ஸ்அப்க்கு அதே நமக்கு சென்ட் பண்ணிடுங்க. ஸோ உங்களை குரூப் ஆட் பண்ணுறாங்க. ஒருவேளை இல்லை சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியலும் சேர்த்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 500 ரூபா மதிப்புள்ள மெட்டீரியல்ஸ், சரியா, டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் ரெண்டும் சேர்த்து 1000 ரூபாய் மதிப்பு. அது என்ன பண்ணிப்பாங்க, உங்களுக்காக பார்த்தோன்னா பொங்கல் ஆஃபர்ல 799 ரூபாய்க்கு 799 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல்ஸ் ரெண்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா 799 ரூபாவை 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு இந்த பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து Test batches plus materials double தமாக்கணுங்க, ரெண்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொடுத்துருவோம். சரியா? ஸோ உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த ஷெடியூல் பற்றி டவுட்ஸ் இருந்தாலும் சரி, நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி விடுறேன். நீங்கள் வந்து ஷெடியூல்ஸை பார்த்துங்க. உங்கள் அட்மிஷன் சார்ந்தோ இல்லை டெஸ்ட் பேட்ச் சார்ந்தோ சந்தேகங்கள் இருந்தால் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ அடுத்த அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.